நம்மளோட வீக்கானாலே ஸ்பெஷல் தான். அவங்க வந்து அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போனால் அது பயங்கர ஸ்பெஷல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ விகடனில் வந்து நம்ம விஜய் காவேரி வந்து அவார்டு வாங்கினாங்க இல்லையா, எல்லாருமே வந்து இப்போ நிறைய பேரோடது அவார்டு வாங்கினது எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டு இருக்குது. வீடியோஸு அவார்டு வாங்கினது எல்லாமே வந்து விட்டுட்டு இருக்காங்க. விஜய் காவேரி வாங்கினப்ப வந்து எப்போ விடுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அவங்களோட சேனலில் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் காவேரி ஸ்டேஜில் போயிட்டு அதை குட்டீஸ்லாம் வந்து welcome பண்ணிட்டு போகிறாங்க. அவங்கள வந்து கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு அங்கே அவார்டு வாங்கிட்டு குட்டீஸ்லாம் செம்மையாக வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் காவேரி சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணிட்டு பண்ணுறாங்க. அவங்களோட சேர்ந்து சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. அழகாக க்யூட்டாக ஹார்ட்டு கையில் வந்து அழகாக வந்து காட்டி அழகாக வந்து சூப்பராக பயங்கரமாக வந்து இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த இடத்த நம்ம சுவாமியும் சரி லட்சுமி பிரியாவும் சரி அழகாக வந்து சூப்பராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு ஒரு சில வீடியோஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அதை நான் பார்த்தேன். ஆனால் வந்து அதை எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ சொல்லிடலாம் அப்படின்னா அந்த வீடியோஸ் வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம விஜயும் சரி காவேரியும் சரி எந்த அவார்ட் ஃபங்க்ஷன் போனாலுமே அவங்களோட ஸ்பீச்சுக்காக தான் நம்ம வந்து எல்லாருமே ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருப்போம். நிறைய பேர் அவங்க சீரியலில் பார்த்து ரசிக்கிறதை தாண்டி அவங்களோட ஸ்பீச்சுக்காக வந்து நான் ஃபேனுங்க. விஜய்க்கும் சரி, அதாவது சுவாமிக்கும் சரி, கா லட்சுமி பிரியாவுக்கும் சரி, அவங்களோட ஸ்பீச் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போனாங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்க வந்து சூப்பராக வந்து பேசுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாசிட்டிவாக தான் பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு சுவாமியும் சரி லட்சுமி பிரியாவும் சரி, நான் அப்படி வந்தேன் இப்படி வந்தேன் அதை கடந்து வந்தேன் இதை கடந்து வந்தேன் அப்படின்னு அவங்க வந்து ஒரே ஒரு டைம் அது வந்து கேட்டதால் இப்போ ஸ்டேஜ் மேலே நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஆனால் சுவாமியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ அவார்டு வாங்கியிருக்காரு. ஒரு தடவை கூட அவர் எதுவுமே சொன்னதில்லை. அவ்வளோ அழகான ஒரு விஷயங்கள இந்த இவ்வளோ உயரத்துக்கு வராங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு இடத்த பள்ளத்தில் விழுந்து தான் எந்திரிச்சிருப்பாங்க இல்லையா, அதை எதுவுமே ஷேர் பண்ண மாட்டார். அவ்வளோ அழகான சூப்பராக வந்து பேசுவார். அவரோட ஸ்பீச்சுக்காக நான் விகடனில் வந்துட்டு அவங்க விஜய் அதாவது விஜய் காவேரி அவார்டு வாங்கினது ஸ்பீச்சுக்காக வெயிட் பண்ணுறேன். நிறைய டான்ஸ் இருக்குது, நிறைய பாட்டு இருக்குது, நிறைய ஆட்டம் பாட்டம் நிறைய இருக்குது, ஃபன் இருக்குது, எல்லாமே இருக்குது, செம்ம என்டர்டெயின்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? ஒன் பை ஒன்னாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம விஜய் காவேரியோட தான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஈவினிங் தாங்க அதை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதையும் தள்ளி போட்டாங்கன்னா அது எப்படின்னு சொல்லி தெரியலை. சண்டே போகுதா எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லை சாட்டர்டே விட்டுறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. எப்படி விட்டாலும் நம்ம பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். VIKA ஃபேன்ஸ் எப்போ எப்போன்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கோம். அவார்டு வாங்கிட்டு அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு பார்த்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். அதுக்காக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விஜய் காவேரி சம்மந்தமாக உடனே உடனே நம்ம வந்து கிடைக்கிற நியூஸை அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.